1/5/2024 அன்னைக்கு குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்கார். இதனால கவலைப்பட்டு இருக்கிற ராசிகள்ல ஒன்று சிம்ம ராசி. என்ன கவலைன்னா, 10ஆம் இடத்து பார்ப்பான் பதவியை குலைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேயிங் இருக்கேன்னு. அப்படி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பதவிக்கோ பணிக்கோ ஒரு இடைஞ்சலும் வராது. ஆனால் உங்களுக்கு பொறுப்புகள் நிறைய வந்து சேரும். அதை நீங்கள் திறம்பட அதை செயலாற்றி முடித்தா மேலதிகாரியோட நன்மதிப்பை பெறுவீங்க. அதோட விளைவாக அடுத்த ஆண்டு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால நீங்கள் அதில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு நான் சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த வைகாசி மாதம் மாச பிறப்பும் போது அந்த சூரியன் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றார். அவர் மேஷராசியில இருக்கிற வரைக்கும் பாம்பு கிரகம் அந்த ராகுவோட பிடியில சிக்கின்னு இருந்தார். இப்ப அங்கேருந்து விடுபட்டு அவர் ரிஷப ராசிக்கு பிரவேசம் பண்ற பொழுது அந்த சூரிய பகவான் தான் சிம்ம ராசிக்கு அதிபதி, ராசிநாதன். அதனால அவர் தன்னோட முழு சுப பலனையும் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். ஆனா நீங்க பரிகாரம் செஞ்சுக்கணும். குரு பரிகார ஸ்தலம் அதுக்கான சென்று 90 நாட்களுக்குள்ள ஒரு பரிகாரம் பண்ணிக்கோங்க.
குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் தான் ரொம்ப முக்கியத்துவம் ஜோதிட சாஸ்திரத்துல. இந்த குரு ஜன்மத்துக்கு வந்திருக்காரே, ஜன்ம வியாழன் ஸ்ரீராமர் வனத்திலேம்பாலே அப்படின்னு கவலைப்படலாம். அப்படி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்களை எல்லாம் இழக்கும்படியா நேராது. ஆனா பணி இடமாற்றம் ஏற்படலாம். மொழி தெரியாத மாநிலங்களுக்கு நீங்க பணி இடமாற்றம் பெறலாம். அதனால நீங்க உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க மாதிரியோ அது மாதிரி ஏற்படலாம். அல்லது சென்ற வருஷம் நீங்க அந்த வீடு வாங்குறதுக்காகவோ கல்யாணம் பண்றதுக்காகவோ குழந்தைகளோட படிப்புக்காகவோ கடன்கள் வாங்கியிருக்கலாம். அந்த கடன்களை திருப்பி செலுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். குரு உங்களுக்கு அதுக்கு சாதகமா உதவி செய்வார். குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணி ஆகணும். ஆனா குலதெய்வ வழிபாடு பண்ண விடாது. 5ஆம் பார்வைப்படுற இடம் கண்ணில இருக்கிற கேது. கேதுக்கு தெய்வம் விநாயகருங்கிறதுனால நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அந்த விநாயகர் கோயிலுக்கு போய் அருகம்புல் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கும். விநாயகரை வழிபட வழிபட உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு அவர் வழிகாட்டுவார். இன்னொன்னு, சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அந்த கோயில்களுக்கு போகலாம். அவர் பிரபஞ்ச நாயகன். அதனால இந்த ராகு கேதுவோட கெடு பலன்களை எல்லாம் அவர் தடுக்கக்கூடியவர். இன்னொன்னு நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது, எந்த இடத்துலையும் தர்க்கம் பண்ணாதீங்க. நீங்கள் சரியாகவே சொல்கிறதாக உங்களுக்கு தோணினாலும் நீங்கள் தர்க்கம் பண்ணாதீங்க. நிச்சயமாக அலுவலகத்தில் தர்க்கம் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றணும். இதெல்லாம் காட்டிலும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இருக்குது. உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருக்கிறவங்க, அன்பாக இருக்கிறவங்க, அக்கறையோடு இருக்கிறவங்க, நீங்கள் நம்புகிற ஒருத்தரால் உங்களுக்கு பெரிய கெடுதல் ஏற்படலாம். அவங்களால உங்களுக்கு வீண் பழியோ, அந்த அவங்க பிளாக்மெயில் பண்ணுறதோ, நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகும்படியான நிலைமையெல்லாம் ஏற்படலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையோடு இருங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க, ஹயக்ரீவரை வழிபடுங்க. எல்லாம் நல்லதாக நடக்கும்.